பாஜக அரசாங்கம் புதிய இந்தியாவாக உருவாகி இருக்கின்றது என்று அவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள் உண்மையிலே இது ஒரு புதிய இந்தியா தான் மனுஷனை தவிர மற்ற எல்லா மிருகங்களும் நல்லபடியாக வாழ்வதற்குண்டான ஏற்பாடுகளை சேர்ந்திருக்கிறதுனால இது உண்மையிலே ஒரு புதிய இந்தியா என்றுதான் சொல்ல வேண்டும் மனிதர்கள் அடித்து கொலை செய்யப்படுகின்றார்கள் மாடுகள் இவர்களுடைய அடிப்படை ஒரு பசுமாட்டு குழவுன்னா ஆயுள் தான் அறிவிச்சிருக்கலாம் பார்க்கின்றோம் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றார்களாம் குஜராத்ல ராஜஸ்தான்ல பசுவை தத்தெடுக்க புதிய திட்டம் பதினாயிரம் ரூபாய் தான் நீங்க பசுவை தத்தெடுக்கலாம் பசுவை வந்து எவனாவது கொலை பண்ணா நான் அவனை கொலை பண்ணுவேன் என்றெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்டுகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால் அப்போ வந்து இது வந்து மனிதனுக்கு உண்டான அரசாங்கமாக இது இல்லை உண்டான அரசாங்கமாக ஆகி கடைசியில் என்ன இந்த ஆதித்யாநாத் என்று சொல்லி ஒரு சாமியாரை போட்டு வைத்திருக்கின்றார்கள் ஊப்பில ஒரு அடாவடி சாமியார் ஒருத்தவன் இருக்கலாம் அவன் வந்து முதல்வராக ஆக்கியிருக்கலாம் இங்கே எல்லா இறைச்சி மூடு உத்தரவு போட்டிருக்கான் எல்லா இறைச்சிக்கடையும் எல்லாம் வந்துகிட்டு மாடு இருக்கக்கூடிய கூடங்கள் எல்லாம் மூட முறையாக அனுமதி வாங்கி அறுக்கப்படக்கூடிய இடங்களையும் நீ வைக்கக்கூடாது மாட்டுக்கறி தின்னக்கூடாது என்று சொல்லி இது போன்ற கொடுமைகளை அரங்கேற்றி வருகின்றார் எந்த அளவுக்கு இவர்களுடைய மூளை மழுங்கி விட்டது என்றால் அந்த மிருக காட்சியில சாலையில் இருக்கக்கூடிய சிங்கத்துக்கு வந்து மாட்டுக்கறி தான் கொடுப்பாயா உணவாக அதுக்கு வந்து மாட்டுக்கறி கறி கொடுக்கூடாது அதுக்கு கொண்டே கோழி கறியை போட்டிருக்காங்க அப்போ சிங்கம் எதுவுமே வந்து இப்போ கோழி கறி தின்ன மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பிரச்சனை ஆகுது அப்போ அந்த சிங்கத்தையும் முஸ்லீம் மனுஷனாயெல்லாம் என்னென்னு தெரியல அது வேற அந்த மீம்ஸ் வந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு இந்த மாதிரி வந்துக்கிட்டு நான் நினைக்க சொன்னேன் ஒரு பெண் சிங்கம் வந்து ஆண் சிங்கத்தை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு போட்டோ வந்து இருந்துச்சு நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன் இப்படி தாடி வைக்காத இப்படி தாடி வச்சேன்னா உன்னையும் முஸ்லீம் நினைச்சிருவாங்கன்னு சொன்னேன் நீ கேட்க மாட்டேன்ட்டு இவர் உனக்கும் பீப்பு தர மாட்டேன்டா மாட்டுக்கறி கொடுக்க மாட்டேன்டா இவாறு என்று சொல்லி மீன் அந்த ஒரு பெண் சிங்க ஆண் சிங்கத்தை பார்த்து பேசுற மாதிரி மீம்சுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது அந்த அளவுக்கு மூளை மழுங்கி போய் பசு எங்க கோமாதா பசு எங்க கோமாதானா கோமாதாவை வந்து ஒரு ஒரு சகோதரர் கான் என்ற ஒரு வயது முதிர்ந்த ஐம்பத்தைந்து வயது முதியவர் வண்டியில கொண்டு போயிருக்கார் ராஜஸ்தான் என்ற அந்த மாநிலத்தில் நடந்த சம்பவம் அடித்தே கொண்டு விட்டார்கள் எப்படி வந்து இதுக்கு முன்னாடி அகலாக் என்ற ஒரு முதியவரை அடித்து கொண்டார்களோ அது இந்த காட்டு முராண்டிகள் கோமாதாவை நான் காப்பாற்ற போறேன் எங்க கோமாதாவை நீ எப்படி வண்டியில வச்சு கூட்டிட்டு போகலாம் என்று சொல்லி அந்த முதியவர் ராஜஸ்தானில் அடித்து கொலை செய்து செய்திருக்கின்றார்கள் என்றால் அப்படி மனுஷங்க முதல்ல பசுவை கொண்ட ஆயுள் தண்டன் என்ற பசு உங்க அம்மான்ற அப்புறம் என்ன உங்க அம்மா தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா அவங்க அம்மா உன் அம்மாவுக்கு சோறு கிடைக்காம எத்தனை மார்க்கெட்டுகள்ல எத்தனை வீதிகள் எத்தனை தெருக்கள்ல உன் அம்மா வந்து ரோட்டோடமா திரிந்து கொண்டிருக்கின்றாள் உன்னுடைய அம்மாவை எத்தனை எருதுகள் எத்தனை ஆலை மாடுகள் வந்து கற்பளிக்கின்றது அதெல்லாம் போய் தடுத்து நிற்பாட்டியா உங்க அம்மாவை கற்பளிக்கிறது வெளிநாட்டுல இருந்து ஆளுகளை இறக்குறாங்களே ஆள கால மாடு ஜெர்சி மாடு என்னென்னமோ மாட பல வகையில இறக்கிக்கிட்டு அந்த உன்னுடைய அம்மாவோட சேர ஊரானே இது தடுத்தியா நீனு அப்போ இவர்கள் கோமாதா உண்மையிலேயே உங்க அம்மா வந்து கூட்டிட்டு போய் ஏசி ரூம் போட்டு போட்டுவீங்களா போட்டு பசுக்கும் எதுக்கு நீ வந்துட்டு ரோட்ல விடுற கோமாதா உங்களுடைய அம்மா காலமாடு உங்க அப்பன் தானே உங்க அப்பனுக்கு ஏசி ரூம் போட்டு கொடு குடுவுறதுக்கு தடை விதி பசுமாட்டை வந்து கொலை பண்ண ஆயுள் தண்டனை அப்படின்றீங்க அது பசுமாடு இறைச்சிக்காக சாப்பிடுவதற்காக நீ வந்து அஸ்வமேத யாகம் சோம வாஜ்பாய் யாகம் என்ற பெயர்ல குதிரைகளை உயிரோடு இறைத்து கொள்வதை நீ போட்டு வச்சிருக்கீங்க சட்டம் அது குறித்து என்ன சொல்ற பசுக்களை உயிரோடு தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்பதுதான் சோம வாஜிபை யாகம் என்று வைத்திருக்கிறாய அப்ப உங்க அம்மாவை நீ தீ வச்சு கொளுத்துவ நாங்க சாப்பாடு கருத்து தின்னக்கூடாதா இப்படிப்பட்ட நிலை பார்த்தீர்களா அப்ப இது மனிதர்கள் வாழக்கூடிய நாடு கிடையாது மாடுகளுக்கு மாடுகளுக்கான நாடாக ஆக்கி கடைசி மாட்டுக்கு ஆதார் கோடு போடு குரங்குக்கு பாஸ்போர்ட்டு யானைக்கு வந்து பான் கார்டு எல்லாத்தையும் கொடுத்து நாட்டை நாசமாக்கி மனிதர்களை தவிர மற்ற எல்லாரும் நல்லா வாழலாம் என்ற அடிப்படையில் ஒரு பசுவை கொண்ட ஆயுதம் நீ கொண்டு வர்றீங்கன்னா அப்ப போடு பசுவை கொண்ட ஆயுதம் தான பசுமாடு கறக்கக்கூடிய பால் வந்து தன்னுடைய கண்ணு குடிக்குதான அது நீ கறந்து குடிக்கிறிய அது மட்டும் கூடுமா அப்ப பசுட்டு பால் கறந்து டீ போட்டு குடிக்கிறவனுக்கு பத்தாண்டு கடுங்காவது போடுங்க போடு பாப்போம் நீ சட்டம் போடு அதே மாதிரி பசுவை வந்து திரமப்படுத்தக்கூடியவர்களுக்கு அஞ்சாண்டு கடுங்காவல் தனன் போடு பசு மூத்திரத்தை குடிக்காதவர்களுக்கு கடுங்காவல்தனன் போட்டாலும் அப்படிப்பட்ட இருக்கின்றது பசு சாணியை வந்து ஒரு வருஷம் கடுங்காவல்தனன் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்ப இவர்களுடைய மண்டையில மூளைக்கு பதிலாக மாட்டு சாணி இருப்பதனுடைய வெளிப்பாடு இவர்களுடைய சிந்தனை திறன் மொத்தமா போச்சு டோட்டல் அவுட் ஆகி ஒரு அந்த வீடியோ பாருங்க கண்கள் கண்ணீர் சிந்துகின்றது அந்த அளவுக்கு ஒரு ரணவேதனையாக இருக்கின்ற அந்த மயில் முதிர்ந்தவரை போட்டு அடி அடி அடிச்சே கொண்டிருக்காங்க ராஜஸ்தானில் அப்ப என்ன கேட்ட மாடை கொண்டு போனது ஒரு குற்றமா முறையாக அனுமதி பெற்று அந்த வண்டியில மாட்டை ஏற்றி கொண்டு போயிருக்காரு அதுக்காக நீ கொலை பண்ற அப்படின்னா அப்ப எத்தனையோ மாடுகளை வெட்டி கொலை பண்ணி இறைச்சியாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்புறாரே மோடி அவன் என்ன பண்ண நீனு சொல்லு அப்ப அது மாடு உனக்கு அம்மா இவர் கேட்டாரா இல்லையா மார்க்கண்டிய கட்சி மாடு உங்க அம்மான்னா அப்ப உங்க அப்பா யாரா என்று கேட்டதை தான் நாங்கள் இப்பொழுது கேட்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளி கொண்டிருக்கின்றீர்கள் அப்ப இந்த மாட்டுக்கறி பிரச்சனையை ஒரு பூதாகரமாக்கி ஒரு அப்பாவி முதியவர் இரண்டாவது தடவையாக இது நடந்திருக்கின்ற இந்த கொடூரம் நடந்திருக்கின்றது இதை இப்படியே நம்ம விட்டோமே ஆனால் இவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம் என்று நினைப்பார்கள் இந்த ஒரு கொடூரத்தை கண்டித்து அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காஞ்சி மேற்கு மாவட்டத்துல பல்லாவரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாலை நான்கு மணிக்கு தமிழ்நாடு தௌத்தினுடைய காஞ்சி மேற்கு மாவட்டம் ஏற்பாடு செய்திருக்கின்றது இந்த ஒரு செய்தியை இங்கே தகவலாக சொல்லி கொண்டு இது வந்து எந்த அளவிற்கு இவர்கள் வந்து இந்த மாட்டு பக்தி என்ற பெயரில் மனிதர்களை கொண்டு குவித்து வருகின்றார்கள் என்ற இவர்களுடைய உண்மை முகத்தை பிறமத மக்களுக்கும் நாம் சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்து இந்த காவி பயங்கரவாதிகளை அப்பாவி இந்து சதுதரத்தில் இருந்து பிரித்தெடுத்து இவர் இந்த நாட்டை வந்து சுடுகாடாக மாறிவிடாமல் பாதுகாக்க வந்த இரவத்தில் பிரார்த்தனை நிறைவு செய்கின்றேன்